ஒரே ஒரு ரெசிபி தாங்க, two in one. நீங்கள் இந்த ஒன்று செஞ்சால் போதும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்சு ரெண்டுத்துக்கும் முடிஞ்சது. இப்போ நீங்கள் அந்த ஒன்றுலேயே தண்ணி சேர்ந்து தாளித்து எடுத்தீங்கன்னா சட்னியாக இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். அதே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சிங்க அப்படின்னா துவையலாகவே மத்தியானம் ரைஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பழைய சாதத்துக்கும் சூட் ஆகும், சுடு சாதத்துக்கும் சூட் ஆகும். சுடு சாதத்தில் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அல்லது வந்து நெய்யோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இட்லி மட்டும் பத்தாது, தோசையும் சேர்த்து தான் கேட்பாங்க. அதுக்கு ஒரு கடாயை எண்ணெய் சேர்க்காம சூடேற்றிட்டு அதில் வந்து உடச்ச உளுந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு, அதாவது வாசனை வர்ற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது உடச்ச உளுந்தாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உருட்டு பருப்பும் சேர்த்துக்கலாம், தொளி பருப்பும் சேர்த்துக்கலாம், இல்லை முழு உளுந்து தோலோடு இருக்கிறது அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு உளுந்து வறுக்க போகிறீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் எவ்வளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு காரத்துக்கு நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். காஞ்ச மிளகா கருக வறுத்துறக்கூடாது. இது கூடவே ஒரு குச்சியில் எவ்வளோ கருவேப்பிலை இருக்குமோ அதை மட்டும் உருவி சேர்த்துட்டு இதை நல்லா வறுக்கணும். ரொம்ப கருகிற அளவுக்கு இல்லாமல் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே தட்டில் எடுத்துருங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நான் பொடியாக நறுக்கின பிரண்டையை சேர்த்துறேன். இப்போ இந்த பிரண்டை தான் இந்த சட்னியோட ஹீரோவே. இந்த பிரண்டையை முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடிசாக நறுக்கிடுங்க. அப்படின்னா தான் வ வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற அரிப்புத்தன்மை வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த நமநமச்சல் எதுவும் இல்லாமல் சாப்பிடலாம். இப்போ பிரண்டையை எப்படி நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வளர்க்குற பிரண்டை அப்படின்னா நம்ம அந்த இதில் வந்து கொடி இலை இருக்கும், அதை மட்டும் கிள்ளி போட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே பொடிசு பொடிசாக நறுக்கி பயன்படுத்தலாம். இல்லை கடையில் வாங்கினது எனக்கு அடிப்பகுதி தான் கிடைக்கிது அப்படின்னா அந்த கணுவை அப்படி கிள்ளுனீங்க அப்படின்னா அதுவே நார் பிஞ்சு வரும். அதை வந்து கணுவை மட்டும் பிரிச்சுட்டு அந்த நாரை உரித்து போட்டுட்டு நீங்கள் நல்லா எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிட்டீங்கன்னா பிரண்டையை வதக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரண்டையை வதக்கும் பொழுது அடுப்பை எப்போவுமே சிம்மில் வச்சுக்கணும். கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கருகி போயிடும். இந்த பிரண்டையை வதக்கிறதுக்கு ஒரு சரியான பக்குவம் என்ன அப்படின்னா, பிரண்டை வந்து லேசாக நிறம் மாதிரி வரும், அதாவது செம்பு நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிறத்துக்கு வரும் பொழுது நீங்கள் பிரண்டையை வந்து வதக்கி எடுத்துடலாம். இன்னொன்று ஐடியா அப்படி பார்த்தீங்கன்னா எண்ணெய் லேசாக பிரிஞ்சு இருக்கும். இது எல்லாம் நம்ம வறுத்து ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு தேங்காயை அதில் சேர்த்துட்டு எந்த கண்டிஷனும் இல்லாமல் மிக்சி ஜாரில் வறுத்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இந்த வறுத்த பிரண்டையும் சேர்த்து உப்பு, தேவையான அளவுக்கு காயம், புளி எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தண்ணியாக தாளிச்சிங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே இது துவையலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அப்படியே துவையலாகவே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் சப்பாத்தி மேலே தடவி ரோலாக கூட நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த சட்னி வந்து ஒரு டே ஃபுல்லாகவே வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. இந்த கால்சியம் ரிச்சான பிரண்டை சட்னியை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.